இப்போ 2019 மயிலாப்பூரில் ஒரு கிரகத்தில் பெரியவா ஆராதனை, மகா பெரியவா ஆராதனை இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்து பெரியவாளுடைய 2 ஆராதனை 10 நாள் வித்தியாசத்தில் கரப பெரியவான்னு சொல்லுவோம். 66வது பெரியவா, 67வது பெரியவா, 2 பேருடைய ஆராதனையும் 10 நாள் வித்தியாசத்தில் வரும். அந்த மாதிரி ஒரு ஆராதனை மயிலாப்பூர் நடக்கிறது. பெரியவா ஆஸ்தி சமாஜத்தில் கேம்ப்பு, ஆழ்வார்பேட்டில் கேம்ப்பு. அப்போ நான் பெரியவாளை வந்தனம் பண்ணுறதுக்காக போனேன். பெரியவா அந்த காரில் ஏறின்னு இருக்கா, ஏறிக்கோன்னு விட்டா உடனே பெரியவாளோடு போய் அந்த இடத்துல போய் பெரியவா ஸ்நானம் பண்ணிட்டு வந்தால் அங்கே பிராமணாளுக்கெல்லாம் போஜனத்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கா. போஜனம் பண்ணுற போது உபனிஷத் பாராயணம் பண்ணோம். 32 பிராமண நம்ம மடத்து சம்பிரதாயத்தில் சாதாரணமாக 14 பிராமண ஆராதனைக்கு, அதாவது 4 பேர் குருஸ்தானம், குரு பரமகுரு பரமேஷ்ட குரு பராபர குரு, 12 பேர் பகவத் ஸ்வரூபமாக கேசவாதி துவாதசா சுக்லபட்சத்தில் சித்தி அடைஞ்சிருந்தா கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திருவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாப தாமோதரான்னு 12 பேர். கிருஷ்ணபட்சத்தில் அந்த பெரியவா சித்தி அடைஞ்சிருந்தா யாருக்காக ஆராதனை நடத்துகிறோமோ அவள் கிருஷ்ணபட்சத்தில் சித்தி அடைஞ்சிருந்தா சங்கர்ஷனாதி துவாதசா. இப்படி தான் சாஸ்திர ரீதியாக அப்படி தான் பண்ணணும். ஒவ்வொருத்தருக்கும் 2 2 பிராமணா வச்சு பண்ணுறது மடத்து சம்பிரதாயம். 32 பிராமணா அவ்வளோ பேருக்கும் ஆசனம் போட்டு எல்லாரும் உட்காந்து வச்சுருக்கா. அங்கே நான் இருந்தேன். முல்லவாச சாஸ்திரர் இருந்தார். அவர் வேதாந்தத்தை கரை கண்டவர். என்ன பண்ண அந்த உபனிஷத் பாராயணத்துக்காக உபனிஷத்துடைய டெக்ஸ்ட்டை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து எங்கிட்ட ஒரு காப்பி, முல்வாச சாஸ்திரிட்ட ஒரு காப்பி யாரோ ஒருத்தர் கொண்டு கொடுத்தார். அவர் முல்வா சாஸ்திரிகள் அவ்வளோ வேதாந்த வாசி கூட அவர் டெக்ஸ்ட்டை பேப்பரை வச்சுன்னு ஃபாலோ பண்ணுறார். பால பெரியவா கண்டஸ்தமாக சொல்லிட்டு இருக்கா. அவ்வளவையும் என்றைக்கோ எப்போவோ அத்தியனம் பண்ணது. அவளுக்கு பீட்டாதிபதினு சொன்னாக்க எங்கேயாவது அவகாசம் இருக்குவா? திருப்பி திருப்பி சொல்லி பார்க்கறதுக்கு அவகாசம் உண்டா? எத்தனையோ வருஷங்கள் முன்னாடி ஒரு முறை கேட்டது அது மாட்டில் தாரையாக பேப்பர் வச்சுன்னு நான் தேடின்னு இருக்கேன். அவள் சொல்லின்னு இருக்கா. சதுர்தச வயப்பிராப்த சந்நியாசம் சுமகாமதிம் நமாமி சங்கராரம்பம் விஜயேந்திர சரஸ்வதி. இப்போ இந்த வருஷம் 2025 அக்ஷய திருதி அன்னைக்கு இளைய பெருவாளுக்கு ஆசிரமம் கொடுத்தா, அது ஆசிரமம் கொடுத்து ஒரு நாள் 2 நாளைக்குள்ள ஒரு ஸ்லோகம் மேலே பண்ணிட்டு வேதசாஸ்திரேஷு நிஷ்ணாதம், வேத சாஸ்திரத்தில் தான் நல்லா கரைச்சி குடிச்சவான்னு அர்த்தம். 3 வேதமும் அத்தியனம் பண்ணிருக்கா பூர்வாசிரமத்தில். இப்போ இருக்கக்கூடிய இளைய பெரியவா வேதசாஸ்திரேஷு நிஷ்ணாதம் விரக்தம் சாந்த ரூபிணம், விரக்தம் சாந்த ரூபிணம், வைராக்கிய சம்பன்னாளாக இருக்காள், பரமசாந்தமாக இருக்காள். முகத்தை பார்த்தாலே தெரியும், அங்கே தரிசனம் பண்ண எல்லாருக்கும் தெரியும் பரமசாந்தமாக இருக்காள்.
சத்யாரம்பம் பஜே சந்திரசேகரேந்திர சரஸ்வதியம். சத்தியங்கிற பதத்தோடு ஆரம்பிக்கக்கூடிய சந்திரசேகர சரஸ்வதி, சத்யாரம்பம் பஜே சந்திரசேகரேந்திர சரஸ்வதி, இதான் ஸ்லோகம். இப்போ சமீபத்தில் இந்த சாதுர்மாசத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஆரம்பிக்கிற கொஞ்ச நாள் முன்னாடி திருப்பதியில் போய் ரெண்டு பெரியவாளையும் தரிசனம் பண்ணேன். அப்போ பாத பெரியவாள்கிட்ட இதை சொன்னேன், எந்தெந்த கிரமத்தில் எந்தெந்த ஸ்லோகங்கள் எந்த சமயத்தில் எந்த வருஷத்தில் கவனம் பண்ணுதுன்னு ரொம்ப ரசித்தா. இளைய பெரியவாழ்கிட்டையும் இந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டேன்னு சொன்னால் சிரிச்சிருந்தா. இது எதுக்காக சொன்னேன்னாக்க, இது ஒரு பாரம்பரியமாக 4 தலைமுறையாக வந்துன்னு இருக்கு. அந்த மகா பெரியவா மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்லோகம் அதில் இருக்கக்கூடிய ஒரு பதமாவது இளைய பெரியவாள் மேலே இருக்கக்கூடிய ஸ்லோகத்தில் வரணும்னு மனசில் ஒரு எண்ணம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே பேர், இவருக்கு சத்திய சப்தம் சேர்ந்துருக்கு, அதனால பேர் ஒன்றா இருக்கிற மாதிரி ஸ்லோகத்தையும் ஒரு பதமாவது காமனா. அதனால சாந்த ரூபிணம் அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம். இங்கே வேதசாஸ்திரேஷு நிஷ்ணாதம் விரக்தம் சாந்த ரூபிணம், சாந்த ரூபிணம் காமன். அந்த மாதிரி இதெல்லாம் பாத பெரியவாழ்கிட்ட பர்சனலாக ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் என்னைக்காவது அவகாசம் கிடைக்கும் பேசிட்டு இருக்கும்போது ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னாக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஒரு குரு, பரமகுரு, பரமேஷ்டி குரு. பரமேஷ்டி குரு அவருடைய சிஷ்யனுடைய பிரசிஷ்யன், ரெண்டு முதல் ரெண்டு தலைமுறை இருக்குது. அதே பேர் ரிப்பீட் ஆகி வந்திருக்கு. சந்திரசேகர சரஸ்வதியும் காமனாக இருக்குது, சத்தியசப்தம் சேர்ந்துருச்சு. காஞ்சியில் மாத்திரம் அப்படி இல்லை, சிங்கேரிலையும் அப்படி தான் அமைஞ்சிருக்கு. சந்திரசேகர பாரதி 34வது ஆச்சாரியார். அப்புறம் நடுவில் ரெண்டு பேர் அபிநவ வித்யாதீர்த்த மகாசுவாமிகள், இப்போ இருக்கக்கூடிய மகாசன்னிதானம் பாரதி தீர்த்த மகாசுவாமிகள். அடுத்தாமல் வரக்கூடிய நாலாவது தலைமுறையில் சந்திரசந்திரனுக்கு சந்திரனுக்கு சினானிமாக இருக்கக்கூடியது விதுசேகர பாரதின்னு அதே பேர் தான் இவாளுக்கு வந்திருக்கு. இங்கே சத்திய சப்தம் சேர்ந்து கொடுத்து அங்கே பதத்துக்கு பரியாய சப்தமாக வந்துடுச்சு. அது என்னவோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கோயின்சிடன்ஸாக இருக்குது. எப்படி பகவான் அமைக்கிறார், அம்பாள் எப்படி கொண்டு சேர்க்கிறார் நமக்கு புரியலை. அந்த அபார கருணா சிந்துங்கிற ஸ்லோகம் ரொம்ப அர்த்த கர்ப்பத்தோடு இருக்குது, அர்த்த புஷ்டியோடு இருக்கக்கூடியதாக இருக்குது. பகவானுடைய சுரூபமாக இருக்கக்கூடிய மகான்கள் எல்லாருமே கருணாமூர்த்தியாக தான் இருந்திருக்கா. சாஸ்திரங்கள் என்ன சொல்கிறது, ஒருத்தருக்கு ஞானம் வந்துடுச்சுனாக்க அந்த ஞானம் வந்த உடனே இந்த உலகங்கள் தான் மித்தேன்னு தெரிஞ்சு போயிடும். பிரபஞ்சத்தில் எதுவுமே சத்தியம் இல்லை, சத்தியமான வஸ்து பிரம்மம் ஒன்று தான், அது அனுபவத்தில் வந்துடுச்சு. ஆனால் தன்னளவில் அனுபவத்தில் வந்திருக்கு. உலகங்கள்லாம் மித்தியா தோணினா கூட கீழ் நிலையில நம்ம மாதிரி இருக்கக்கூடிய பொதுஜனங்கள் எத்தனையோ விதமான சிரமங்களால் தவிச்சுட்டு இருக்கோமோனோ, இந்த சிரமங்களை பார்க்குற போது நமக்கு வேணால் அந்த சிரமம் சத்தியம் இல்லைன்னு ஞானி நினைப்பலாம். பாக்கி இருக்கிறவாளுக்கு சத்தியமாக தானே இருக்குது, அவள் விவகார லோகத்தில் தானே இருக்கா, அவளுக்கு சிரமம் நிவர்த்தி ஆகணும்னு ஒரு கருணை பொங்கி வருமாம் ஞானம் வந்தவர்களுக்கு. அந்த கருணையின் சுரூபமாக காமாட்சியுடைய சுரூபமாக இருந்தால் பெரியவா. குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி.
இது மூக்க பஞ்சசதியில் ஒரு ஸ்லோகத்தில் ஆர்யாசதகத்தை சொல்கிறேன். 20வது பீடத்தில் ஆச்சாரியாளா காமகோடி பீடத்தில் இருந்தவா மூக்க சங்கரர்னு பேர். அவர் பிறவியிலேருந்து ஊமையாக பிறந்தவர். அம்பாள் காமாட்சியுடைய ஒரு பெரிய அனுகிரகம் கிடைச்சதுனால 500 ஸ்லோகங்கள் காமாட்சி மேலே வருஷிச்சுட்டார், அப்படியே வருஷிச்சுட்டார். அதான் மூக்க பஞ்சசதின்னு பேர். அம்பாளுடைய அனுகிரகம் தான் வாக்கு நன்னா வாக்கு பிரவிருத்தி இருக்கணும். அதனால தான் எங்கள் பெரியவா தீட்சிதர்வாள் எந்த உபன்யாசமாக இருந்தாலும் காமாட்சி மேலே ஸ்லோகத்தை சொல்லிதான் ஆரம்பிக்கிறது வழக்கம். ராமாயணமோ பாகவதமோ பாரதமோ ஸ்காந்தமோ எதுவாக இருந்தாலும் காமாட்சி மேலே. இப்போ உபன்யாசம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 2 நிமிஷம் நம்ம சுப்பிரமணியன் பேஷண்ட் இருக்கும்போது சொல்கிற 57ல் கல்கத்தாவில் உங்கள் பெரியவாளை கேட்டேன், இன்னும் காதில் ரிங்கான் பண்ணிட்டு இருக்கு. தாபிஞ்சஸ்தபகத்விஷே தனுபிருதாம் தாரித்ரிய முத்ராத்விஷே சம்சாராட்சதமோமுஷே புரதிபோகோ வாமாங்கசீமாஜுஷே கம்பாதீரமுபேயுஷே கவயதாம் ஜிக்வாகுட்டீம் ஜக்முஷே விஸ்வத்ராணபுஷே நமோஸ்து சததம் தஸ்மை பரம் ஜோதிஷே சந்திராபீடாம் சதுரவதனாம் சஞ்சலாபாங்கதீராம் குந்தஸ்மேராம் குச்சபரணதாம் குந்தலோத்தூதபிருங்காம் மாஹாராதேகே மதனசிகினம் மாஹம்சலம் தீபயந்தீம் காமாட்சீம் தாம் கவிகுலகிராம் கல்பவல்லீம் உபாசே ராகாச்சந்திரசமானகாந்திவதனா நாகாதிராஜஸ்துதா மூகானாம் அபி குர்வதி சுரதுனி நீகாசவாக்வைபவம் ஸ்ரீகாஞ்சீநகரி விகாரரசிகா சோகபகந்திரி சதாம் ஏகா புண்ணிய பரம்பரா பசுபதேஹே ஆகாரிணி ராஜதே. இந்த 3 ஸ்லோகம் பெரியவா சொல்லி தான் தீட்சவா சொல்லி தான் ரொம்ப பேருக்கு நட்டுவா இருக்குது. இது ரொம்ப சங்கடமாக உபன்யாசம் பண்ண முடியாத ஒரு நிர்பந்தம் வரும்போது இந்த மூணுக்கும் பதிலாக ஒரே ஒரு ஸ்லோகம் ஷியாமா காச்சன சந்திரிகா திரிபுவனே புண்ணியாத்மநாமானனே சீமாசூன்ய கவித்வ வருஷ ஜனனி யாஹ காபி காதம்பினி மாஹாராதி மனோவிமோகன விதௌ காச்சித்தம கந்தளி காமாக்ஷ்யாஹ கருணா கட்டாட்சலகரி காமாயமே கல்பதாம். ஆல் இண்டியா ரேடியோவில் 9 நாட்கள் ஸ்ரீமத் ராமாயணம், 9 மணி நேரம், 1 மணி நேரம் ஒவ்வொரு உபன்யாசம் 1 மணி நேரம், 9 நாள் சங்கிரமாக சொல்லியிருக்கார். அப்பப்போ ரிலே பண்ணுவாள், ஆல் இண்டியா ரேடியோவில் ரிலே பண்ணுவாள். அவர் ரிலே பண்ணது யாரோ ஒரு பக்தர் எனக்கு அனுப்பிச்சிருந்தார். நான் அதை உட்கார்ந்து இப்படி அவகாசம் கிடைக்கும் போது கேட்டுன்னு இருக்கேன். ரொம்ப நாள் முன்னாடி பெரியவா சொன்னதை நம்ம சுவானுபூதிக்காக கேட்டுன்னு இருக்கிற போது முதல் நாள் இந்த 3 ஸ்லோகத்தையும் சொல்லிவிட்டேன். டாபிஞ்சஸ்தவக்கு விஷயம்னு ஆரம்பிச்சு ரெண்டாவது நாள்லேருந்து ரெண்டே ரெண்டு ஸ்லோகம் தான். ஏன்னா 1 மணி நேரத்தில் ராமாயணத்தை சொல்கிற போது ஷியாமாகாசம் இருந்திருக்கா முதல்ல, ரெண்டாவது ஸ்லோகம் புத்திர்பலம் யசோதைரியம், அவ்வளோதான். உடனே ஸ்ரீபதியான பகவான் ஆரம்பிச்சுடுவார், மேலே உபன்யாசத்தை ஆரம்பிச்சுடுவார். இந்த மூக்க பஞ்சசதியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகத்தில் ஆர்யா சதகத்தில் மூக்கர் என்ன சொல்கிற, 500 ஸ்லோகம் கூப்பிடிச்சார் அம்பாள் மேலே. முன்னாடிக்கும் பேசலை பின்னாடிக்கும் பேசலை. முன்னாடி பேசலைங்கிறது குறை, பேசக்கூடிய சக்தி இல்லை, அதனால பேசலை. காமாட்சி அம்பாளுடைய அனுகிரகத்தால் பேசக்கூடிய சக்தி வந்தது. வருஷிச்சாள், வருஷிச்சுட்டு அப்புறம் வாயை திறக்கலை. இனிமே அம்பாளை பேசின வாக்கால் இனிமேல் பேச தகுந்த வஸ்து வேற ஒன்றும் இல்லை, there is nothing worthy of being spoken அப்படின்னு மௌனமாக இருந்துட்டாள். அவள் 20வது பீட்டாதிபதியாக இருந்தவா காஞ்சி காமகோடி பீடத்தில். அவள் மூக்கசங்கரர்னு பேர். அந்த மகான் சொல்கிற போது குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. குரு வேறு இல்லை, அம்பாள் காமாட்சி வேறு இல்லைன்னு சொல்லியிருக்கார். நான் அந்த ஸ்லோகத்துக்கு முழுக்க அர்த்தத்தில் பிரவேசம் இல்லை. நம்ம இப்போ மூக்க பஞ்சசதி உபன்யாசம் இல்லை நமக்கு, அதனால முழுக்க அதில் பிரவேசம் இல்லை. ஒரு பக்தர் வந்து பெரியவாள்கிட்ட கேட்டார், இது மாதிரி காமாட்சி வேறு இல்லை குரு வேறு இல்லைன்னு சொல்கிறாளே, அப்படிதானா பெரியவான்னு கேட்டால். பெரியவா பூஜையை முடிச்சுட்டு பக்தாளுக்கு தரிசனம் கொடுத்து இருக்கக்கூடிய சமயம் மூக்கன் என்ன சொல்கிறார் தெரியுமோ? குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சின்னு சொல்லிவிட்டு தண்டத்திட்டுனா விருன்னு உள்ளே போயிட்டான். அதாவது தான் காமாட்சிங்கிறத இன்டைரக்டாக கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வேறு யாரும் அதுக்கு பேச்சுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு டக்குன்னு தண்டத்திட்டுன்னு உள்ளே போயிட்டான். இந்த காமாட்சி யாருனாக்க பரமேஸ்வரனுடைய கருணை இருக்கு பாருங்க, அந்த கருணையானது ஒரு பிரவாகமாக ஓடுறது. கருணா வாரிதி இப்படியெல்லாம் சொல்லுவோம். வாரிதினா சமுத்திரம்னு அர்த்தம். கருணா சமுத்திரம்னு சொல்கிறோமோ ஒரே பிரவாகமாக இருக்குது. அந்த பிரவாகமானது எப்போதுமே நமக்கு little bit of elementary science. ஜலத்தை கொண்டு போய் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சேன்னா என்ன ஆகும்? ஐஸ் கட்டியாக மாறிடும். அது 0 டிகிரிஸ், அதான் ஃப்ரீசிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அது ஜலமே ஆவியாக மாறக்கூடிய பாயிண்ட்டை பாயிலிங் பாயிண்ட்னு சொல்கிறோம். ஜலம் ஐஸாக உறைஞ்சி போகக்கூடிய பாயிண்ட்டை ஃப்ரீசிங் பாயிண்ட்னு சொல்கிறோம். பரமேஸ்வரனை பக்தாளெல்லாம் ஸ்தோத்திரம் பண்ணி பூஜை பண்ணி அப்படியே உச்சி குளிர்ந்து போய் பரமேஸ்வரன் அந்த குளிர்ந்த தன்மையில் என்ன ஆகுது, அவருடைய கருணையாக இருக்கக்கூடிய பிரவாகம் உறைஞ்சி போயிடுது, கிறிஸ்டலைஸ் ஆகி ஒரு சாலிட் ஆப்ஜெக்டாக போயிடுது. அப்படி உறைஞ்சி போன கருணை தான் காமாட்சி. இது பெரியவா சொல்லிருக்கா. பெரியவா சுயமாக சொல்ல, பகவத் பாதாள் இதை ஒரு ஸ்லோகத்தில் சௌந்தரலகரியில் ஜகத்ராத்தும் சம்போகோ ஜெயதி கருணா காச்சிதருணா. அருணான்னு அம்பாளுக்கு ஒரு பேர். இளம் சிவப்பு வர்ணத்தோடு இருக்கிறதுனால அவளுக்கு அருணான்னு பேர். பரமேஸ்வரனுடைய கருணை தான் அருணாவோட ரூபத்தில் வந்திருக்குங்கிறாள். அதனால கருணையே வடிவெடுத்தவள் அம்பாள். அந்த அம்பாளுடைய ஸ்வரூபம் குரு நமக்கு கண்ணுக்கு நேர பிரத்யட்ச அம்பாள் ஸ்வரூபமாக இருந்த பெரியவாளும் அபார கருணா சிந்தும். அந்த அபார கருணைக்கு ஒரு ரெண்டு திருஷ்டாந்தம் சொல்கிறேன்.